வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உடல் உழைப்பு அவசியம். இப்படி ஒரு தலைப்பை நாம் சிந்தித்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. இது சொல்லித் தெரிய வேண்டியது அல்ல, இது இயல்பாக இருக்க வேண்டிய ஒன்று. விலங்கினங்கள் பிறக்கிறது, பிறந்து சில மணி நேரங்களிலேயே அது தனது உடல் உழைப்பை தொடங்கிவிடுகிறது. அது இறுதி வரை அது எந்த அளவுக்கு அந்த உடலின் அசைவுகளை கொடுக்க வேண்டுமோ அந்த அசைவுகளை தேவையின் அளவில் கொடுக்கிறது. தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அந்த உடல் மூலமாக தன் உழைப்பை கொடுத்து அந்த தேவையை நிறைவு செய்து கொள்கிறது. அதன்படி அதனுடைய உழைப்பை அளவோடும் முறையோடும் அமைத்துக் கொள்கிறது. இப்போ இந்த உழைப்பு என்பது அவசியமா அவசியமில்லையா என்று ஒரு கேள்வி கேட்டால், maharishi அவர்களுடைய தத்துவத்திலே ஒரு ஐந்தில் அளவு முறை என்று ஒரு தத்துவம் உண்டு. அதில் இந்த உழைப்பு என்பதையும் அவர் அதில் பின்பற்ற வேண்டிய ஒன்றாக கூறியிருக்கின்றார். உழைப்பு என்பதை அலட்சியப்படுத்தவும் கூடாது, அதிகமாகவும் அனுபவிக்கக்கூடாது, முறை மாறவும் கூடாது என்று அதில் சொல்லியிருப்பார்கள். அப்போ உழைப்பு என்பது அவசியம் என்பதில் இங்கு அவர்கள் அந்த ஐந்தில் அளவு முறை என்பதில் கூறப்பட்டுள்ள தத்துவம் கூறுகிறது. சரி, இப்பொழுது உழைப்பு என்பது உடலின் அசைவை கொடுப்பது. உடலில் எந்தெந்த புற உறுப்புகள் அசைய வேண்டுமோ அதையெல்லாம் அசைத்து இந்த உழைப்பின் மூலமாக நாம் நமது இயற்கை துன்பம் என்ற தேவைகளை நிறைவு செய்து கொள்வது. இதற்குத்தானே உழைப்பு. இப்போ நாம் பிறந்து விட்டோம். பிறந்து நமது வாழ்வின் நோக்கம் என்பதை அடைவதற்காக இங்கு பிறந்திருக்கிறோம் என்று சொன்னாலும் அந்த நோக்கம் நிறைவு பெறும் வரை நாம் வாழ்ந்தாக வேண்டும், இந்த உடலோடு இருந்தாக வேண்டும். அதற்கு தேவையான அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதானே நமது வாழ்க்கையின் தத்துவம். இப்போ அந்த தேவைகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்காக உழைக்கிறோம். சரி, இந்த உழைப்பு கொடுக்கும் பொழுது அங்கு அதனால் இந்த தேவை இன்னும் சற்று அதிகரிக்கிறது. எந்த தேவை? பசி தாகம் என்ற தேவை அதிகரிக்கிறது. இப்போ பொதுவாக பசி தாகம் என்பது இயல்பாக இயற்கையில் ஏற்படக்கூடிய துன்பம் என்றாலும் அதற்காக மட்டுமா நாம் உழைக்கிறோம் என்று சொன்னால், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு நம்மை செய்து கொள்வதற்காகவும் உழைக்கிறோம். அப்போ அந்த உழைப்பு கூடும் பொழுது இந்த பசிதாகம் என்ற உணர்வும் அதற்கு தக்கவாறு கூடும். இயல்பாக இருக்கக்கூடிய இயற்கை துன்பம் என்பதில் இருக்கக்கூடிய பசிதாகம் என்பது வேறு. நாம் உடல் உழைப்பு கொடுத்து அந்த உழைப்புக்கு ஏற்றவாறு அந்த பசி தாகம் ஏற்படுவது என்பது சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். ஒரு உதாரணமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது ஒரு இமயமலை ஹிமாலயன் அந்த பகுதியிலே ஒரு குகைகளிலே காடுகளிலே பல ஞானிகர்கள் தவநிலையிலேயே பல மாதக்கணக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் பல மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் கூட இருந்தவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் உடல் உழைப்பு மிக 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 குறைவாக, அவர்கள் எப்பொழுதும் அசைவற்ற நிலையிலே தியான நிலையிலேயே இருந்தார்கள். அங்கு அந்த உடல் உழைப்பு என்பது இல்லை என்று சொன்னால் அங்கு அந்த பசி தாகம் என்ற தேவையும் இல்லை என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் அவர்களது மன உணர்வை அங்கு இறை உணர்விலேயே வைத்திருந்தார்கள். அப்போ அந்த இடத்துல அவர்களுக்கு அந்த தேவை என்பதே, அதாவது இயற்கை துன்பம் என்ற துன்பம் என்பதே மினிமமாக இருக்கிறது. அது ஓரளவுக்கு அது இல்லை என்றே சொல்லலாம், தேவைப்படுவதில்லை என்றே சொல்லலாம், புறத்தில் தேவைப்படவில்லை என்று சொல்லலாம். அது என்ன புறத்தில் தேவைப்படுவதில்லை என்று சொன்னால், அவர்கள் இந்த உடல் உயிர் இணைந்து வாழ்வதற்கான அந்த தேவைகளை புற உறுப்புகளின் மூலமாக உழைத்து பொருள் ஈட்டி அந்த பொருளை நாம் உணவாகவும் நீராகவும் எடுத்து அந்த ஆற்றலை பெருக்கிக் கொள்வது என்ற நிலையை தாண்டி அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஆற்றலை நேரடியாக பிரபஞ்சத்திலிருந்து கிரகித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தன்னுடைய மன உணர்வை தவநிலையில் என்று சொன்னால் ஆல்பா, தீட்டா, டெல்டா என்ற மனநிலையில் அவர்கள் வைத்து விட்டார்கள். எப்பொழுதும் அந்த தவநிலை என்ற ஒரு நிலையில் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச சக்தி நேரடியாக உடலுக்குள்ளாக பாய்ந்து அங்கு அதனுடைய அந்த மினிமம் என்ற லெவலில் இருக்கக்கூடிய அந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறது, நாமெல்லாம் என்ன செய்கிறோம்? நாம் பீட்டா அலைச்சூழலில் வாழக்கூடிய மனிதர்கள். அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இந்த ஆற்றல் குறைபாடை ஆற்றலாகவே பூர்த்தி செய்வது என்பதற்கு பதிலாக உணவாக நீராக அதை நாம் எடுத்து அதை சமன் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அப்போ உணவாக நீராக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த புறத்தில் உடலின் உழைப்பை கொண்டு இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றி அதை நம் புறத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். அந்த உணவும் நீரும் உடலுக்குள்ளாக சென்று அந்த ஆற்றலை கொடுக்கிறது.
அந்த உணவும் நீரும் பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து வைத்திருக்கிறது. அது நம் உடலுக்குள்ளாக போய் அந்த ஆற்றலை கொடுக்கிறது. சரி, இப்படி புறத்திலிருந்து நாம் அந்த ஆற்றலை கொடுப்பதற்காக உணவு நீரை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது உள்ளே சென்று ஆற்றலை கொடுத்த பிறகு அது என்ன ஆக வேண்டும்? அது வெளியேற வேண்டும், கழிவுகள் வெளியேற வேண்டும். அப்போ இந்த புறத்திலிருந்து ஆற்றலை நாம் பெறும் பொழுது அது ஆற்றலை மட்டும் பிரித்து கொடுத்து விட்டு கழிவு வெளியேற வேண்டிய ஒரு நிலை வருகிறது அல்லவா? அங்குதான் தேவைகளில் மூன்றாவது தேவையாகிய உடல் கழிவுகளின் உந்து வேகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கழிவுகள் சரியாக வெளியேறப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த உடலில் அசைய வேண்டிய உறுப்புகள் அசைந்து அதற்கு ஒரு உழைப்பு இருந்தால்தான் அது வெளியேறும். அப்போ என்ன ஆகிறது? இந்த இரண்டு நிலைகளிலும் உழைப்பு என்பது இங்கு செய்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்போ உணவை பெறுவதற்காக உழைக்கிறோம் ஒன்று. இரண்டாவது, அந்த உணவு ஜீரணம் செய்யப்பட்டு அது சக்தியாக மாற்ற வேண்டும். அப்படி என்றால் அதற்கும் நாம் உழைப்பு என்று ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த உழைப்பில் புற உடலின் உழைப்பு அதாவது குறைவாகவும் அக உடலின் உழைப்பு அதிகமாகவும் இருக்கும். அதன் பிறகு அந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் நாம் உடல் அசைவை, அதாவது உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கிறது. உடலின் அசைவு என்பதுதான் உழைப்பு என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இப்போ இது போக நாம் தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு செய்து கொள்வதற்காகவும் நாம் புறத்தில் உழைத்து நாம் அதை ஈடுகட்டி கொள்கிறோம். அப்போ அதாவது நமது மன அலைச்சுழல் ஆல்பா என்ற நிலை அலை என்பதற்கு கீழாக இருந்து கொண்டிருந்தால் இந்த உழைப்பு என்பது அவசியம் இல்லை என்ற ஒரு நிலை வருகிறது. அப்பொழுது அந்த உடலே அந்த ஆற்றலை நேரடியாக பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் உயிர் இணைப்பை சரி செய்து கொள்கிறது. அங்கு அவசியமில்லை.
இப்போ நாம் என்ன செய்துவிட்டோம் என்று சொன்னால், அறிவின் வளர்ச்சி இந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாம் உழைத்தோம் அல்லவா? இந்த உழைக்கக்கூடிய இந்த உறுப்புகள் என்னென்ன வேலைகளெல்லாம் செய்து உழைத்ததோ அவற்றிற்கெல்லாம் கருவிகளை கண்டுபிடித்து விட்டோம். அதுதான் விஞ்ஞானம். கருவிகளை கண்டுபிடித்த பிறகு இந்த உடல் செய்ய வேண்டிய, அசைய வேண்டிய, அசைத்து பெற வேண்டிய, உழைத்து பெற வேண்டிய அந்த பொருள்களை இந்த இயந்திரங்கள் அசைத்து உருவாக்கி விடுகிறது, நமக்கு கொடுத்து விடுகிறது. அப்போ என்னென்ன வேலைகளெல்லாம் மனிதன் செய்தானோ உடல் ரீதியாக உழைத்து, அதையெல்லாம் இப்பொழுது கருவிகள் செய்துவிட்டதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுதெல்லாம் உணவு சாப்பிடுவது என்பது மட்டும்தான் மனிதன் உடல் உழைப்பாக வைத்திருக்கிறான். அந்த அளவுக்கு அந்த உணவும் நீரும் தன் கைக்கு வருவது வரை எந்த உழைப்பையும் கொடுப்பதில்லை. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் இந்த கழிவுகளின் வெளியேற்றத்தை அவன் செய்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அதற்கு அவன் அந்த அசைவை கொடுக்கிறான். சரி, அது கூட இந்த அசைவு கொடுக்காமல் உடல் உழைப்பு இல்லாமல் பெற்ற அந்த உணவை சாப்பிடும் பொழுது அது உழைப்பு இல்லாததினால் அந்த உணவு தேவை இல்லாமல் அதை எடுத்துக்கொள்கிறார். இவனுக்கு அந்த உழைத்து உணவை பெற்று அதை அவன் உண்டு பழகிய அந்த பழக்கம், அந்த பதிவு இப்பொழுது என்ன செய்கிறான்? அதான் உழைப்பே கொடுக்கவில்லையே, அதெல்லாம் இந்த இயந்திரங்களே அந்த உழைத்து அந்த பொருளை உற்பத்தி செய்து விட்டது, நம் கை வரை வந்துவிட்டது, நாம் அதற்கு உழைப்பு கொடுக்கவில்லையே. அப்படி என்றால் இந்த தேவையும் நமக்கு குறைந்திருக்கும் அல்லவா? பசி தாகம் என்ற தேவையும் குறைந்திருக்கும் அல்லவா? அப்போ நம்ம உணவு குறைவாக கொடுத்தாலே போதுமே, அந்த பசி என்ற அளவுக்கு கொடுத்தாலே போதுமே என்ற ஒரு சிந்தனை வரவில்லை. இவன் அந்த பழக்கத்தின்படியே என்ன செய்கிறான்? உணவு என்பது இவ்வளவு கொடுத்தாக வேண்டும் என்று உணவை கொடுக்கிறான். உழைப்பே இல்லாமல் உணவை உண்டு கொண்டிருக்கிறான். இங்குதான் பிரச்சனை.
அப்போ என்ன ஆகிறது? தேவையில்லாமல் அந்த உணவை எடுத்துக்கொள்கிறான். பசி என்ற தேவை ஏற்படாமலேயே உணவை எடுத்துக்கொள்கிறான். இப்பொழுதெல்லாம் நீங்கள் சமுதாயத்தில் கேட்டு பாருங்கள், பசித்து அதற்கு தக்கவாறு தான் உணவு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்பவர்கள் எத்தனை பேர் என்றால், பசி என்றால் என்ன என்று தெரியாது என்று சொல்பவர்கள் தான் அதிகம். இதற்கு காரணம் உடல் உழைப்பே இல்லை, பசி என்பது ஏற்படுவதில்லை. ஆனால் உணவு சாப்பிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும் அந்த பதிவுகளிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் சாப்பிடுகிறார். அது செரிமானம் சரியாக ஆக மாட்டேங்கிறது, செரிமானம் ஆகவில்லை. அப்போ கழிவுகள் வெளியேறுவதிலும் பிரச்சனை இருக்கிறது, கழிவுகள் தேக்கம் அடைகிறது. இப்பொழுது நோயாளியாக ஆகிவிட்டான். அப்போ இந்த நோய்கள் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உடல் உழைப்பு இல்லை என்பது என்று ஆகிவிட்டது. அப்போ இப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இப்போ maharishi அவர்கள் இந்த ஆன்மீக பயிற்சியில் முதல் முதலில் கொடுத்தது என்ன? உடற்பயிற்சி. உடற்பயிற்சி என்பதை முதலில் செய்ய வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார். இப்பொழுது உடற்பயிற்சி அவசியமா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். உழைப்பு, உடல் உழைப்பு தான் அவசியம். அந்த உடல் உழைப்பு என்பதை செய்யாததனால் உடற்பயிற்சி அவசியம் என்று ஆகிவிட்டது. வேறு வழி இல்லை. அப்போ இந்த உடற்பயிற்சிக்காக நாம் உடலை அசைக்கிறோமே, இது உழைப்பு இல்லையா? இது ஒரு உழைப்பு தான், உழைப்பு தான். அங்கு உழைத்திருக்க வேண்டும், அதை இங்கு உழைக்கின்றார். அதாவது இந்த பொருளை பெறுவதற்கு, உழைத்து பெறுவதற்கு பதில் உழைக்காமலேயே உணவு கிடைத்து விட்டது. இப்பொழுது அது நோயாக வருங்கிறது என்ற ஒரு நிலை வந்த பிறகு அது செரிப்பதற்காக, நோய் வராமல் இருப்பதற்காக உடற்பயிற்சி என்ற அளவில் உழைக்கிறார். ஏன் இந்த உழைப்பை அங்கு செய்திருக்கக்கூடாது என்று கேட்டால் அது சௌகரியமாக இருக்கிறது என்று சொல்லுகிறான். சௌகரியமாக இருந்தால் சௌகரியமாக இருந்து ஆரோக்கியமாகவும் இருந்திருக்க வேண்டியதுதானே. சௌகரியமாக இருக்கிறது, ஆனால் அது நோயாக மாறுகிறது. அப்போ சௌகரியம் நோய்க்கு அடிகோள்கிறது. அப்போ இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும், தேவை ஏற்பட்டால் பூர்த்தி செய்யப்பட வேண்டும்.
அது தேவையில்லாமல் பூர்த்தி செய்யப்பட்டால் அங்கு அது நமக்கு நோயாக மாறும் என்ற அடிப்படையை கொண்டு அதற்கு தக்கவாறு வாழ்ந்து கொண்டால் நோய் இல்லை. இப்பொழுது உடற்பயிற்சி செய்கிறார்கள், நடைப்பயணம் செய்கிறார்கள். இதெல்லாம் செய்த பிறகும் இப்பொழுது நோய்கள் குறைந்த பாடில்லை. அப்போ என்ன சொல்ல வேண்டியிருக்கிறது? பசித்த அளவுக்கு பசிக்கும் நேரத்துக்கு அந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நோய் வராமல் இருப்பதற்கான ஒரு தத்துவமாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. பசித்து சாப்பிடுங்க அப்படின்னு. இப்பொழுது அதாவது மருத்துவம் என்பதில் கூட உணவை நிறுத்திவிட்டு அந்த மருத்துவம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இப்பொழுது இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையிலே நாம் உழைப்பை குறைத்துவிட்டு உணவை என்ன செய்து விட்டோம்? எப்பொழுதும் போல எடுத்துக்கொண்டோம். இப்பொழுது நோய் என்று ஆகிவிட்டது. அப்போ உடற்பயிற்சி, யோகாசனம் இவையெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதுவெல்லாம் இது உழைப்பை கொடுக்காமல் இருந்ததற்கான பரிகாரம் என்றுதான் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. பிராயச்சித்தம் என்ற அடிப்படையில் தான் அதை செய்ய வேண்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால், உழைப்பு அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டால் உடற்பயிற்சி அவசியமில்லை என்று ஆகிவிடும். அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த உடலின் அசைவை இயற்கை எப்படி நமக்கு கொடுத்திருக்கிறதோ அதை செய்ய வேண்டும். இன்னும் மேலும் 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 இப்பொழுதெல்லாம் நாம் கருவிகளை கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறோம். இவ்வளவையும் கண்டுபிடித்த விஞ்ஞானம், இதை கண்டுபிடித்ததால் ஏற்பட்ட அந்த உடல் ரீதியாக வரக்கூடிய அந்த நோய்களுக்கு இப்போ அந்த மருந்து கண்டுபிடிப்பது என்பது ஆராய்ச்சிகள் அதிகமாக நடக்கிறது. இப்பொழுதெல்லாம் உலகத்தில் இந்த மருத்துவ ஆராய்ச்சி, உடலில் நோய் வருகிறதே, இந்த நோய் வராமல் தடுப்பதற்கும் வந்த நோயை சரி செய்வதற்கும் ஆன ஆராய்ச்சிகள் அதிகமாக நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த உலக பொருள்களை பெறுவதற்கான இயந்திரங்கள் அதெல்லாம் ஏற்கனவே எல்லா இயந்திரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இப்போ அதனால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு அதை சரி செய்வதற்கான ஆராய்ச்சிகள் தான் இப்பொழுது பெரும்பாலும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ மனிதன் என்ன செய்கிறான்?
எதை செய்யக்கூடாதோ அதை செய்து விடுகிறான். எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் இருக்கிறான். எதை செய்யக்கூடாததை செய்ததற்கு வரக்கூடிய ஒரு விளைவு துன்பமாக இருக்கிறது. அதை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்போ இங்குதான் நமது உண்மை உணர்வு தத்துவம் தேவைப்படுகிறது. இந்த தத்துவம் தெளிவாக தெரிந்து கொண்டால் எதை எந்த அளவில் வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தெளிவான விழிப்பு நிலை வந்துவிடும். அது வந்துவிட்டால் அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் துன்பம் என்பது உருவாகாமல் தடுக்க முடியும். இப்பொழுதெல்லாம் துன்பம் வந்த பிறகு அதற்கு என்ன செய்வது என்பதுதான் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. ஆனால் வேதாத்திரியம் என்ன கூறுகிறது என்று சொன்னால், துன்பம் வராமலேயே வாழ்வது எப்படி என்பதற்கான தத்துவங்களைத்தான் கூறிக்கொண்டிருக்கிறது. அதை தெளிவாகவும் உண்மையை உறக்கச் சொல்லக்கூடிய அளவிலும் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த சமுதாயத்தை துன்பம் வராமல் காக்கக்கூடியது இந்த aanmeegam, வந்தபின் பார்ப்பது என்பது விஞ்ஞானம் என்ற அடிப்படையில் இந்த உழைப்பு என்பது அவசியம். இதை சரியாக செய்து கொண்டால் உடற்பயிற்சி அவசியமற்றதாக ஆகிவிடும். ஆனால் இந்த உழைப்பையும் விட்டுவிட்டு உடற்பயிற்சி அவசியமில்லை என்று சொல்லிவிடக்கூடாது. உழைப்பை அவசியமாக்கிக் கொண்டால் உடற்பயிற்சி அவசியமில்லாததாக ஆக வேண்டும், அதுவாக ஆக வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இன்று சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.